ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் தயிர்பாளையம் டு பெரியபுலியூர் ரோடு போகிற வழியில் வளையக்காரியம்பாளையமில் Site no: 8இல் இந்த லேண்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 30க்கு 32.3 சைஸ் லேண்ட் ஏரியா, 969 சதுரடி இடம் இது. இடத்தை சுற்றிலும் கிட்டத்தட்ட 30 வீடுகள் வந்துட்டு இது லொக்கேட் ஆகிருக்கு. சைட் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்துல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஹாஸ்பிட்டல், கோயில், கவர்மெண்ட் ஸ்கூல் இதெல்லாமே வந்துட்டு ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 11,50,000 சொல்கிறாங்க. இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.